இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பத்தி பார்க்க போகின்றோம். என்ன விடயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்கள் அனைவருக்குமே நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது கடந்த ஒரு வார காலங்களாக பிரித்தானியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு குழப்ப நிலை, ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்று கூட சொல்லலாம். அதே சமயம் இலங்கை தமிழர்கள் உட்பட பிரித்தானியாவை சார்ந்த, அதாவது பிரித்தானியாவை விட்டு வெளிநபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு அபாயத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். ஆனால் குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்தை பற்றி நான் இலங்கை, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து எந்த ஒரு செய்தித்தளங்களையும் பெரிதாக பேசப்பட்டதாக நான் பார்க்கவில்லை. ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை தற்பொழுது உங்களுக்கு பதிவு செய்து சொல்லுகின்றேன். அதற்கான காரணம் இப்ப இருக்கின்றது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பிரச்சனைக்கு எல்லாமே, இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறதுக்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண் தான் காரணம் அப்படின்னு சொல்லி தற்பொழுது புதிதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. இதனை பார்த்ததுமே பிரித்தானியாவிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணம் ஒரு 17 வயதான சிறுவன் தான் என்றது இந்த உலகமே அறிந்த விடயம். புதிதாக என்ன Shangavi வந்து ஒரு பெண் தான் காரணம் அப்படி என்று சொல்லி சொல்லுகின்றாரே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். உண்மையும் கூட ஒரு பெண் தான் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த குறிப்பிட்ட பெண்ணை கைதும் செய்திருக்கின்றார்கள். அவர் எப்படி இந்த பிரச்சனைக்கு காரணமானார் என்கின்ற முழு விவரங்களையும் இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்கலாம். அதனையும் விட முக்கியமாக இந்த காணொலியை நீங்கள் பிரித்தானியாவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதே சமயம் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமைகளை நீங்கள் கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்வதனூடாக ஏனையவர்கள் அதனை பார்த்து தெரிந்து கொள்வார்கள். இங்கிருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு யாராவது பிரித்தானியாவில் தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு இதனை பகிர்ந்து அவர்களினுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும்படியாக நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். ஆகவே இந்த காணொலியிலே இந்த குறிப்பிட்ட பிரச்சனை பற்றிய ஆரம்ப கட்டங்களையும் இந்த பெண் எவ்வாறு இந்த பிரச்சனைக்கு காரணமானார் என்கின்ற விடயங்களையும் இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட அந்த ஒரு பெண் இந்த பிரச்சனைக்கு எவ்வாறு காரணமானார் என்றதை நாங்க பார்க்கறதுக்கு முதல் இந்த பிரச்சனையினுடைய ஆரம்பத்தை நான் உங்களுக்கு முதல்ல சொல்கின்றேன். அப்பதான் இதை தெரியாதவர்களுக்கு ஒரு ஆரம்ப கட்ட பிரச்சனை என்னன்றது வந்து தெரிய வரும். கடந்த வாரம் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சவுத் போர்ட் எனப்படுகின்ற ஒரு இடத்துல, நான் வந்து இடங்களை சரியாக உச்சரிக்கின்றேன் என்று தெரியவில்லை, அதுல பிழை இருந்தால் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். குறிப்பிட்ட அந்த இடத்துல வந்து ஒரு 17 வயதான சிறுவன் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால், ஒரு டான்ஸ் ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அந்த இடத்துக்குள்ளே நுழைந்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் என்கின்ற சமயத்துல எல்லாருமே சரியான சிறு குழந்தைகளாக இருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்து ஒரு 5, 6, 7 வயது பிள்ளைகள் அந்த மாதிரியான பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். அந்த பிள்ளைகளை வந்து கண்மூடித்தனமாக இந்த சிறுவன் தாக்குகின்றான். இந்த சிறுவனும் கூட 17 வயது என்கின்ற பொழுது அவனுமே சிறுவன் என்கின்ற ஒரு வகைக்குள்ளதான் அவர் வருகின்றார் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது அந்த சிறுவன் கண்மூடித்தனமாக தாக்குகின்றார். அதில் நிறைய சிறுவர்கள் காயமடைகின்றார்கள். மூன்று பெண் குழந்தைகள் வந்து அந்த இடத்திலேயே உயிரிழக்கின்றார்கள், கொல்லப்படுகின்றார்கள். அதே சமயம் 10 குழந்தைகளுக்கு கிட்ட அவர் கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்கின்றார். ஆகவே இப்படி ஒரு சம்பவம் நடந்து வருகின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட சிறுவனை உடனடியாகவே அந்த இடத்துல வைத்தே போலீசார் கைது செய்து விட்டார்கள். கைது செய்து கொண்டு சென்றதுமே இந்த சிறுவனுடைய பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்சல் முகன்வா ருடா குபானா எனப்படுகின்ற ஒரு 17 வயதான சிறுவன் தான் அந்த சிறுவன். அவரை உடனடியாகவே போலீசார் வந்து கைது செய்து விட்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த சிறுவனை கைது செய்து கொண்டு சென்று விட்டார்கள். சரி, அந்த சிறுவன் தான் இப்பொழுது போலீசாரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றாரே, பிறகு எதற்காக இந்த பெண் காரணமானார் என்கின்ற மாதிரியாக தற்பொழுது உங்களுக்குள்ளே கேள்வி எல்லாம். இந்த பெண் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த சம்பவம் நடந்து ஒரு சில மணித்தியாலயங்களுக்குள்ளேயே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். என்ன அப்படின்னா, நான் இப்போ உங்களுக்கு இந்த சிறுவனினுடைய பெயர் அலெக்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆனால் அந்த சிறுவனினுடைய பெயர் அலி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கின்றது, ஒரு முஸ்லீம் பெயர் ஆக இருக்கின்றது. ஆகவே அந்த பெயரை அவர் போட்டு அந்த 17 வயது என்கின்றபடியா அந்த சிறுவனுடைய பெயரையோ அல்லாட்டி அவருடைய புகைப்படங்களையோ போலீசார் வந்து வெளியிடாமல் இருந்தார்கள். ஆனால் குறிப்பிட்ட இந்த ஒரு பிரச்சனை வந்து எவ்வாறு மாறிவிட்டது என்றால், அந்த பெண் வந்து அலி என்று சொல்லி அந்த சிறுவனுடைய பெயரையும் பதிவு செய்து, அதே சமயம் அந்த சிறுவன் வந்து கடந்த வருடம்தான் பிரித்தானியாவிற்குள் உள்நுழைந்தார், ஒரு சிறு படகு மூலமாக உள்நுழைந்தார். அந்த சிறுவன் வந்து ஒரு புகலிட கோரிக்கையாளர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதிவை வந்து போட்டிருக்கின்றார். அதே சமயம் அந்த பதிவை போட்டதுடன் நிறுத்திவிடாமல் இறுதியில வந்து அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு பிரச்சனை வந்து இது இன்னும் தீவிரமடைகின்ற பட்சத்துல அந்த சிறுவன் வந்து இந்த கொலை செய்த சம்பவத்தினால வந்து இது தீவிரமடைந்தால் பிரித்தானியா வந்து பற்றி எறிவது உறுதி அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த பதிவினை போட்டிருக்கின்றார். இந்த புளோரிடா மாநிலத்திலிருந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பதிவினை வந்து பதிவு செய்திருந்தாலும் உடனடியாக அவை அனைத்துமே வந்து நீக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது பிறகு எவ்வாறு இந்த பதிவு இன்னும் அதிகமாக பரவியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 55 வயதான பெர்னடேட் ஸ்பொஃபோத் என்பதுதான் அந்த குறிப்பிட்ட கைது செய்யப்பட்ட பெண்ணினுடைய பெயர். இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா 3 பிள்ளைகளினுடைய தாயாக இருக்கின்றார். ஆகையினால ஒரு 3 குழந்தைகள் இறக்கின்ற பொழுது உணர்ச்சி வசப்பட்டு உடனடியாகவே இந்த பதிவை இடுகின்ற பொழுது எல்லாருடைய பதிவுகளும் நீக்கப்பட்டிருந்தாலும் கூட குறிப்பிட்ட இந்த பெண்ணினுடைய பதிவு என்ன செய்யப்படுகின்றது என்றால், உடனடியாகவே ரஷ்ய பயனாளர்களினால அந்த சமூக வலைதளத்தை வந்து பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள வந்து ரஷ்ய பயனாளர்களினூடாக இந்த தகவல் வந்து வேகமாக பரவுகின்றது. வேகமாக பரவி ஏனையவர்களுக்கும் இந்த பதிவு வந்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த பிரித்தானியாவில வந்து ஒரு அமைப்பு ஒன்று இருக்கின்றது, ஒரு இனவாத அமைப்பு என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது அங்க இருக்கக்கூடிய வெள்ளையர்கள் வந்து ஏனையவர்கள் மீது வெறுப்பை உமிழ்கின்ற ஒரு விடயமாக அந்த இனவாத அமைப்பு வந்து செய்து கொண்டிருக்கின்றது. தாங்கள் மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடியவர்கள், ஏனையவர்களை வந்து அவர்கள் மதிக்க மாட்டார்கள். அந்த மாதிரியாக ஏற்கனவே இந்த ஒரு வலதுசாரி அமைப்பு வந்து அங்கே இருக்கின்ற சமயத்துல குறிப்பிட்ட இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக மாறுகின்ற சமயத்துல குறிப்பிட்ட அந்த சிறுவனும் கூட ஒரு முஸ்லீம் சிறுவன், அதுவும் புகலிட கோரிக்கையாளர் என்று சொல்லி தெரிய வந்ததுமே இந்த வலதுசாரி அமைப்பை சேர்ந்த இருவர் வந்து அந்த பதிவை தாங்களும் தங்களுடைய சமூக வலைதள பக்கத்திலே வந்து பகிர்கிறார்கள். அதனை அடுத்து உடனடியாகவே அந்த பதிவு ஏனையவர்களுக்கும் சென்று அந்த இடத்துல வந்து போராட்டம் நடக்கின்றது. இந்த போராட்டம் எப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பிரித்தானிய பெண்களும் சரி ஆண்களும் சரி சொல்லுகின்ற ஒரு விடயம், தாங்கள் இந்த மூன்று சிறுவர்களுக்குமான ஒரு அமைதி போராட்டமாக, அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு அமைதி போராட்டமாகத்தான் இருக்கும் அப்படி நினைத்து தான் நாங்கள் அங்கு சென்றிருந்தோம். ஆனால் மாறாக அங்கு நடந்தது வேறு வேறு விதமான போராட்டமாக மாறிவிட்டது. அதனை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கே கவலையாக இருந்தது என்று சொல்லி, அதே சமயம் நீங்கள் அந்த குறிப்பிட்ட இனவாத அமைப்பு போலீசாருடன் முரண்பட்ட விதத்தை பார்க்கின்ற பொழுதுமே உண்மைக்குமே ஒரு பயங்கரமான ஒரு விடயமாகத்தான் இருந்தது. அந்த நாட்டு போலீசாருடனேயே அவர்கள் அவ்வளவு தீவிரமாக இருக்கின்ற பொழுது அவர்களினுடைய கண்ணிலே ஏனையவர்கள் படுகின்ற பொழுது, அதாவது பிரித்தானியர்களை தாண்டி வேறு நபர்கள் அவர்கள் கண் முன்னே நின்றால் என்னென்ன செய்வார்கள் என்றதை எதிர்பார்த்து, அதாவது சற்று கூட சிந்திக்க முடியாத ஒரு விடயமாகத்தான் இருந்தது. காரணம், அங்க இருக்கக்கூடிய போலீசார்களுடைய கைகளையும் கூட இங்க இருக்கிற மாதிரி துப்பாக்கியோ இல்லாட்டி ஏனைய ஆயுதங்களோ வந்து கையளிக்க மாட்டார்கள். முடிந்த அளவு அவர்கள் எதுவுமே ஒரு சாதாரண மனிதராகத்தான் அந்த இடத்துல இருப்பார்கள். இருந்துதான் அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அவர்கள் ஒரு முடிவுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வார்கள். இனி இல்லை என்று ஒரு கட்டத்துல தான் அவர்களுக்கு ஆயுதம் வழங்கப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல அவர்கள் ஆயுதமற்றவர்களாகத்தான் நின்றிருந்தார்கள். ஆகவே அவர்களுக்குமே அங்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற மாதிரியாக போலீசாருமே குறிப்பிட்டிருந்தார்கள். இப்படியெல்லாம் சென்று கொண்டிருக்கின்ற சமயத்துல இந்த இனவாத அமைப்பு வந்து இந்த பிரச்சனைக்காக, இந்த 17 வயது சிறுவன் அந்த 3 சிறுவர்களையும் கொன்று விட்டார் என்கின்ற அந்த ஒரு பிரச்சனைக்காக இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்ததாக தெரியாமல், மாறாக இதை ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டார்களே தவிர, இது ஒரு இவ்வளவு காலமும் அவர்கள் சேர்த்து வைத்திருந்த வன்மத்தையும் அந்த நாட்டிலே வேறு யாருமே இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு வெறுப்பையும் அவர்கள் அந்த இடத்திலே காட்டியதாகத்தான் அந்த போராட்டம் அமைந்திருக்கிறதாக நேரடியாக அதனை வந்து பார்த்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த இடத்துல வந்து நிறைய பொது பேருந்துகளாக இருக்கட்டுக்கும் ஏனைய பொது விடயங்களாக இருக்கட்டுக்கு நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் நிறைய வர்த்தக கடைகளை வந்து அடித்து உடைத்து, இதே சமயம் இந்த ஒரு போராட்டத்தையே காரணமாக வைத்துக் கொண்டும் அதுக்குள்ள நிறைய கொள்ளை சம்பவங்களும் வந்து நடந்திருக்கின்றது. போராட்டத்துல தான் அந்த கடைகள் உடைக்கப்பட்டன என்கின்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு அதனை வந்து கொள்ளையடித்தும் கூட கொள்ளையடிக்கிற சம்பவங்களும் கூட நிறையவே பதிவாகி இருக்கின்றது. ஆகவே இவை அனைத்துமே நடந்ததற்கான காரணம் இந்த பெண், அதாவது ஸ்பொஃபோத் எனப்படுகின்ற இந்த பெண் தான் இதற்கான காரணம் அப்படின்னு சொல்லித்தான் தற்பொழுது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். காரணம், இது வந்து எல்லாருக்குமே பாடமாக இருக்கும், எனக்கும் கூட. ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு விடயத்தை வந்து நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்கின்ற பொழுது அதனை தீர விசாரித்து எவ்வளவுத்திற்கு உண்மை என்கின்றதை நாங்கள் ஆணித்தரமாக தெரிந்துவிட்டு அதன் பின்னராக பதிவு செய்வது வந்து முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், குறிப்பிட்ட இந்த பெண் பதிவு செய்த அந்த ஒரு பதிவால தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையும் உருவாகி இருக்கின்றது. அந்த பதிவின் ஊடாகத்தான் அந்த இளைஞன், அந்த சிறுவனுக்கு வந்து முஸ்லீம் நபர், அது மட்டுமில்லாமல் உண்மையில் சொல்ல போனால் அந்த சிறுவன் வந்து பிரித்தானியா சிட்டிசன், அங்கத்தைய குடியுரிமையாளர். ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து ருவாண்டா என்கின்ற இடத்துல இருந்து வந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பிரித்தானியாவினுடைய குடியுரிமை பெற்ற நபருக்கு தான் இப்பொழுது இந்த ஒரு பிரச்சனை நடந்திருக்கின்றது என்றால், இந்த ஒரு பொய்யான தகவல்களை நாங்கள் சமூக ஊடகங்கள்ல பரப்புவதனூடாக எவ்வாறு பெரிய பெரிய பாரதூரமான பிரச்சனைகள் வரக்கூடும் என்றதுக்கு வந்து இது ஒரு சரியான உதாரணமும் கூட. எங்களுக்கு சரியான உதாரணம் என்று சொல்லி சொன்னால், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பதிவு செய்திருந்தார். அதன் பின்னராக அது எவ்வாறு சமூக வலைதளங்களிலே தீயாய் பரவி அது இப்பொழுது எந்த அளவிற்கு வந்து நிற்கின்றது என்றது வரைக்கும் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். ஆகவே இதுவே ஒரு பொய்யான தகவலாக இருக்கின்ற சமயத்துல எவ்வளவு பெரிய பாரதூரமான பிரச்சனையாக மாறும் என்றதுக்கு பிரித்தானியாவில் நடந்த ஒரு சம்பவம் உதாரணமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே அனைவரும் இந்த ஒரு விடயத்துல நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல பிரித்தானியாவில் இருப்பவர்கள் இப்பொழுது என்ன நிலைமை என்கின்றதை வந்து நீங்கள் கருத்து பகிர்வில பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாவது இந்த இன்னல்களுக்கு முகம் கொடுத்திருந்தால் அவற்றையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனையவர்கள் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு விழிப்புணர்வான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.